வாருங்கள் நேயர்களே, Seithigalum pinnanigalum செல்லலாம். உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்போடு வழங்குவோர் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சமுதாய மக்கள் ரிப்போர்ட். தலைப்பு செய்தி: தமிழ் ஹிந்து திசை. திமுக பவள விழா முப்பெரும் விழா இன்று நடைபெற உள்ளது. ஒய்எம்சி நந்தனம் திடல்ல, மஹாலில் திடலில் வந்து மாலை ஐந்து மணிக்கு வந்து நடக்க இருக்கு. அதில் வந்து அண்ணா பேரறிஞர் அண்ணா பெயரில் விருது, பெரியார் பெரு பெயரில் விருது, கலைஞர் பெயரில் விருது, பாவேந்தர் பெயரில் விருது என்று விருதுகள். அதில் ஸ்டாலின் விருதும் இருக்குது. அந்த விருது பெறக்கூடிய நபர்களும் பெயர்களை பட்டியலிட்டிருக்காங்க. அது முப்பெரும் விழாவில் அதில் கொடி ஏற்றி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன செய்வாங்க, அந்த நிகழ்ச்சியை வந்து பேச பேசுவார் என்று சொல்லப்படுகிறது. தலைப்பு செய்தி, இன்னொரு தலைப்பு செய்தி தமிழ் திசையில் வந்து ட்ரம்ப்பை சுட்டுக்கொல்ல மீண்டும் முயற்சி. அமெரிக்கா தேர்தல் நெருங்க நெருங்க ட்ரம்ப்புக்கு வந்து இது தொடர்ச்சியான வந்து கொலை முயற்சி செய்து வருகிறார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவலாக வருது. அதுக்கான நிகழ்வுகள் நடந்து வருகிறது. அது கட்சி சாராத சில நபர்களால் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர்கள் சொல்லப்படுது. அங்கே மைதானத்தில் வந்து அவர் துப்பாக்கி ஷூட்டில் வந்து என்னன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி, தொலைநோக்கு லென்ஸு கருவிகள் இதெல்லாம் வந்து தேடி பிடிச்சிருக்காங்க அமெரிக்க போலீஸு. அவர் அவர் வந்து அவர் பேர் வந்து யார் சுட்டவர் பேர் அப்படின்னு சொன்னால் ரியான் வெஸ்லி ரூத். ஏன்னா சுட்டவர் பேர் தான் ரொம்ப முக்கியம். கடைசியில் அப்புறமா தூக்கி முஸ்லீம்கள் மேலே தூக்கி பழைய தூக்கி போட்டுறக்கூடாதுல்ல. அங்கே ஸ்பாட்டில் வந்து அவரை தான் பிடிச்சிருக்காங்க. அவர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் இந்த மைதானத்தை சுட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது மீட்ரு தொலைவிலிருந்து அவர் வந்து இந்த லென்ஸ் மூலமாக வந்து குறி வைத்து தாக்கியிருக்காரு. ஆனால் அதில் வந்து எதுவும் பெருசாக எடுபடலை. தம்பு வந்து உயிர் தப்பி பிழைத்தார் அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த இன்ஜினியரிங் படிச்சிருக்கார். வடக்கு கலிஃபோர்னியா பகுதியை சேர்ந்தவர். அரசியல் கட்சியுடன் அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் அவர் தனது வாக்கை கடைசியாக ஜனநாயக கட்சிக்கு தான் செலுத்தியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. என்னை என்னை போன்ற வாக்காளர்களுக்கு ட்ரம்ப் மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துள்ளார் அப்படின்ற கோபத்தில் வந்து அவர் வந்து செய்ததாக வந்து இப்போ அமெரிக்க போலீசார் வந்து இதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனுடைய விசாரணை இன்றும் நீளும் என்று தெரியப்படுகிறது. நாட்டில் முதல் முறையாக குஜராத்தில் நமோ பாரத் விரைவு மெட்ரோ ரயில் சேவை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்.
மெட்ரோ பாரத்ன்ற பேரை வந்து மாற்றி வந்தே மெட்ரோ அப்படின்ற பேரை மாற்றி நமோ பாரத் அப்படின்ற பேரை மாற்றி வந்து குஜராத்தில் அகமதாபாத்தில் வந்து ரயில் ரயிலில் வந்து அவர் வந்து கொடியசைச்சிருக்காரு. அந்த ரயில் வந்து ரொம்ப நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஓடுற மாதிரி தெரியல. அந்த ப ரயிலை வந்து காங்கிரஸ் சர்க்கார் இருக்கும்போது விட்ட இன்ஜின் தான் வந்து இழுத்துட்டு போகுது, அது அங்கங்கே நின்றுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரிய சர்ச்சைக்கும் வந்தே பாரத் மெட்ரோ ரயிலில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
தலைவர் உள்ள உள்ள ஸ்நாக்ஸே தர மாட்டேங்கிறாங்களாம்.
உள்ள ஸ்நாக்ஸ் இல்லை.
ஆ.
ஆமாம், வந்தே பாரத்தினுடைய இதில் ரயிலில் ஓடும் ரயில்களில் வந்து பாலியல் பலாத்காரங்கள் நடக்குது இப்போது லேட்டஸ்ட்டாக.
யார் யாரோட ஆச்சு?
இப்படிலாம் வந்து இப்படிலாம் வந்து ரயில்வே துறை அமைச்சர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அதுவும் வந்து நடந்துட்டு இருக்குன்னா பார்க்கணும். ஆமாம், முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சமூக நீதி உறுதிமொழி ஏற்பு. சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் கொள்வேன் அப்படின்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உறுதிமொழி ஏற்றிருக்கார். என்னன்னா இன்னைக்கு முப்பெரும் விழால என்னன்னா அண்ணா பேரறிஞர் அண்ணா வந்து செப்டம்பர் பதினஞ்சு பிறந்த நாள், சரியா?
ஆமாப்பா.
செப்டம்பர் பதினேழு வந்து தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள்.
ஆமாப்பா.
இன்னொன்று என்னன்னா செப்டம்பர் பதினேழு திமுக கட்சி வந்து தொடங்கப்பட்ட நாள்.
அதான் சென்ட்ரல் சென்ட்ரல்.
ஆகையினால இந்த மூன்று நாளும் வந்து வருடா வருடம் வந்து திமுக வந்து முப்பெரும் விழாவாகவே அது கொண்டாடி வருகிறது. அந்த முப்பெரும் விழாவில் சில விருதுகளும் வழங்கப்படுகிறது. மல் மத நல்லிணக்கம், சகோதரத்துவம் தலைத்து உறுதி ஏற்போம் என்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மீலாது நபி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம், தமிழக காங்கிரஸ் தலைவர் பாமக ராமதாஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், தமாக ஜி கே வாசன் அவர்கள் எல்லோரும் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதில் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன நபிகள் நாயகம் சம்பந்தப்பட்ட சில கருத்துக்கள் தான் மிக முக்கிய செய்தியாக கூட நம்ம வந்து பார்க்கலாம். நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடும் இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய மீலாது நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்களிடையே வேற்றுமைகளை களைத்தெறியவும் அடிமை வணிகம் அடிமை வணிகம் உள்ளிட்ட சமூக அநீதிகளுக்கு எதிராகவும் அன்றே குரல் கொடுத்தவர் நபிகள் நாயகம் ஆவார். அவர்கள் போதனைகள் அமைதியான சமத்துவ உலகுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் ஆகும். உழைப்பவர்களின் கூலியை அவர்களது வியர்வை உலரும் முன்பே கொடுத்து விடுங்கள் என எளியவர்களுக்காக பேசினார். உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என பணிவை வலியுறுத்தினார். கற்ற வண்ணம் நடப்பவரே உண்மையில் கற்றவர் என வாழ்க்கை நெறியை வழி வகுத்து காட்டினார். அதன்படியே வாழ்ந்து காட்டினார் நபிகள் நாயகம். இஸ்லாமிய மக்களுக்கான பாதுகாவலனாக, அவர்களது சகோதரனாக திமுக அரசு என்றும் நிற்கும் என்று திமுக அரசின் சார்பில் மீண்டும் மிலாது நபி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நபிகள் நாயகம் சொன்னதெல்லாம் சொன்னீங்க சார் தான், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் கடைசியில் பாதுகாவலனாக அப்படின்ட்டு சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் கொஞ்சம் சரிதானா அப்படின்றத பார்க்க வேண்டியது. மற்ற தலைவர்கள்லாம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதில் ம் மற்ற தலைவர்கள்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளில் வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க மீலாது நபி சம்மந்தமாக.
இல்லை.
ஆமாம், இல்லை தந்தியில் தலைப்பு செய்திகள்.
தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கவில்லை.
ம்
கூட்டணியில் விரிசல் இல்லை.
ம்
மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருமாவளவன் சந்திப்புக்கு பிறகு அறிவிப்பு.
ம் ம் ம்
திமுக தரப்பிலிருந்து இரண்டு பேர்கள் நிச்சயமாக மாநாட்டில் பங்கேற்பார்கள், முதலமைச்சர் உறுதி.
ம் ம் ம்
டெல்லியில் கவர்னரை சந்திக்க நேரம் கேட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்
இன்று ராஜினாமா கடிதம் அளிக்கிறார்.
ம்
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த பதிமூன்றாம் தேதி சுப்ரீம் கோர்ட் அவரை ஜாமீனில் விடுதலை செய்தது.
ம் ம் ம்
ஆனால் தலைமைச் செயலகத்துக்கு செல்லக்கூடாது என்றும் கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது என்றும் நிபந்தனை விதித்தது.
ம்
அதே நாளில் அவர் திகார் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்.
ம் ம் விடு விடலைன்னா ஜாமீன்.
கடந்த பதினைந்தாம் தேதி ஜாமீன் கடந்த பதினைந்தாம் தேதி ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகிகளோடு இடையே பேசிய அரவிந்த் கெஜ்ரிவால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்தார்.
ஆ ஜாமீன்ல ஆ ம் ம் ம்
மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளும் வரை முதலமைச்சர் பதவியில் அமர மாட்டேன் என்று உறுதிமொழியேற்றார்.
ம் ம் அது அரவிந்த் கெஜ்ரிவால் சம்மந்தமாக என்னன்னா, அவர் ஏப்ரல் இது பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வந்து அவங்களுடைய அந்த பதவி காலம், தேர்தல் ஆட்சி காலம் முடியுது. பிப்ரவரி மாதம் முடியும் பொழுது அந்த அதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் நினைத்தால் அங்கே வந்து எலெக்ஷன் நடத்தலாம். அந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடத்தலாம். ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அறிவித்து வாக்காளர்களுடைய பட்டியல்கள் எல்லாம் இறுதி உறுதி செய்யப்பட்டு ஊர்ஜிதப்படுத்தி அதை வந்து அதை தேர்தல் டேட்டை அறிவித்து வந்து நடத்த முடியும். தேர்தல் ஆணையத்துக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இவர் கெஜ்ரிவால் என்ன செய்கிறாருன்னா, இந்த குற்றவாளி அப்படின்றது கிடையாது. அதே நேரத்தில் அவர் நிரூபிக்கவும் வழி இல்லாமல் ரெண்டு கட்டமாக நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில வந்து அந்த அனுதாபங்களை பெறுவதற்காக தான் கெஜ்ரிவால் என்ன செய்கிறாரு, திரும்ப வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு திரும்ப எலெக்ஷனில் அவர் நிற்பார், திரும்ப அவரே முதல்வராக வருவார். ஏன்னா இப்போ வந்து கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது, அலுவலகம் போகக்கூடாது அப்படின்னா ஒரு டம்மியாக தான் அவர் இருக்க முடியும் முதல்வராக. எந்த வேலையும் அவரால் பெருசாக சாங்ஷன் பண்ண முடியாது. அதனால அவர் ரிசைன் பண்ணிட்டு திரும்ப ரீ எலெக்ஷனுக்காக வந்து கோரிக்கை வர்றாங்க. ஆனால் டெல்லி தேர்தல் ஆணையம் வந்து என்ன செஞ்சிருக்குன்னா, இது வரைக்கும் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து இன்னும் முடிவு செய்யப்படலை. அதனால முன்கூட்டியே தேர்தல் வர வாய்ப்பு கிடையாது அப்படின்றது அரசியல் நோக்கர்களுடைய கருத்து. இவர் முன்கூட்டியே இப்போ ராஜினாமா செஞ்சுட்டு தேர்தலை நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தன்னுடைய அந்த அனுதாப அலையை ஓட் பேங்காக மாற்றி திரும்ப முதல்வராக உட்காரலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு யாருக்கு இருக்கு? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருக்கு. ஆமாம். மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் பரனூர் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம். சுங்க கட்டணம் உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்ணாடிகள் உடைப்பு. நாலு அஞ்சு ஆறு அந்த பூத்துகளில் வந்து பரனூரில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த பூத்தினுடைய கண்ணாடிகள் உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் என்ன செஞ்சுருக்காங்க, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை சில பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வாகனங்களை வந்து வழிமறித்து மனிதநேய மக்கள் கட்சிகள் தொடர்ச்சியாக போராட்டங்களில் வந்து போலீஸ்காரோட வாக்குவாதங்களில் ஈடுபட்டு அவர்களை விடுவித்தார்கள். நூற்றி இருபது நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வந்து உயர்த்தியிருக்காங்க பரனூர். அது கொள்ளை தான் தேசிய அளவில். தேசிய தேசிய அளவில் வந்து என்ன இந்த சுங்கச்சாவடி என்பது கொள்ளை தான். கொள்ளை கொள்ளை பகல் கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அந்த சுங்கச்சாவடி அந்த கொள்ளைகள் வந்து நடக்கப்படுது. இதை வந்து மாநில அரசோ அல்லது மத்திய அரசுகளோ வந்து எந்த நடவடிக்கையும் எதுவுமே எடுக்க எடுக்கிறதா தெரியல. எந்த எந்த இதுக்குமே தெரியல. சரியா? இந்த இந்த அநியாயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, தடுத்து நிறுத்துவதற்கு இதுக்கு எந்த வழியும் இல்லாத அளவுக்கு வந்து எங்க டோல் வழி வழி கொள்ளையர்கள் வந்து செயல் செயல்பட்டு வருகிறார்கள் அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியுது. போராட்டம் நடத்தி முடிச்சு அவங்க கிளம்புன பிறகு திரும்பவும் பரனூரில் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பவும் கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டோலை போட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம். ஆனாலும் மக்கள் அநீதிக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்து மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் சரி சொல்லும் பொழுது மட்டும் ஒரு முந்நூறு பேர் ஐநூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதை கொச்சைப்படுத்தும் அளவுக்கு வந்து சொல்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும்.
முற்றுகை போராட்டம்.
ம் முற்றுகை போராட்டம். ம் அடுத்த செய்தி.
ராகுல் காந்தியின் நாக்கை வெட்டினால் பதினொரு லட்சம் பரிசு.
ம் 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 ம்
ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா எம் எல் ஏ சர்ச்சை பேச்சு.
ம் ம்
சஞ்சய் கெய்க்வாட்.
ம் இதெல்லாம் வன்முறை பூச்சி இல்லையா? அவர் மீதெல்லாம் சட்டம் பாயாதா? அவரை கைது செய்ய மாட்டீர்களா? ஆ இதே வேற யாராவது காங்கிரஸ் தரப்புலேருந்து யாராவது சொல்லி இருந்தால் என்ன நடந்திருக்கும் இந்நேரம்? ஆ உடனே கைது நடவடிக்கை, சிபிஐ ரைடு, அது இதுன்ட்டு வந்து என்னை வந்து போயிருக்கோம்.
என்ஐஏ
அவங்க மேலே வந்து வழக்குகள் இருக்கும், ஜாமீனே கிடைக்காது. அவர் அப்படியே அலைக்கழிக்க வைப்பாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ இவங்க பேசியிருக்காங்க மத து துவேஷம், இந்த துவேஷத்தை இந்த வன்முறை தூண்டலை இதை வந்து நீங்கள் எப்படி கையாள போகிறீங்க? ரொம்ப சாஃப்டாக அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாண்டே பேசினது அதெல்லாம் சரியாயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏக்நாத் பாண்டே தானே?
ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் சஞ்சய் கெய்க்வாட்.
ஹிண்டே, ஆ ஹிண்டே, பாண்டே இல்லை ஹிண்டே. ஆ அவர் வந்து இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இதை தான் வந்து யார் கணிக்கிறதுக்கு, யார் இது, அங்கே அந்த சட்டம் ஒழுங்கு இருக்கா, ந நடந்துட்டுருக்கா, ஆ வேலை செய்யுதா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. மாநகராட்சி நிர்வாகமே நேரடியாக பராமரிக்கிறது. புதுப்பொலிவு பெறும் அமெரிக்கா மெரினா நீச்சல் குளம். மெரினாவில் வந்து ஒரு நீச்சல் குளத்தை வந்து தயார் பண்ணியிருக்காங்க போல். அதில் வந்து பெரியவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் சிறுவர்களுக்கு முப்பது ரூபா புதுப்பொலிவோடு இது மாநகராட்சியே மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அரசு வந்து அறிவித்திருக்கு. அடுத்த செய்தி எதுவும் இருக்கா? இன்றைக்கி வந்து ம்
காஷ்மீரில் முதல் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது.
ம்
இருபத்தி நான்கு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு.
ம்
காஷ்மீரில் மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டசபை தொகுதிகளில் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது.
ம்
அங்கு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் முதலாவது சட்டசபை தேர்தல் இதுவாகும்.
ம் ம் பத்து ஆண்டுகளுக்கு பின்னாடி எலெக்ஷன் நடந்துருக்கு. அதில் வந்து எத்தனை, ஆமாம் ஆமாம் அதில் வந்து பிஜேபி என்ன நிலையில் தூக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நடக்க போகுது.
போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீஸார் திடீர் சோதனை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில். சரியா? திடீர்னு போலீஸார் வந்து போதைப் பொருள் தடுப்பு போலீஸார் வந்து ரைடு போகிறாங்க. திடீர்னு லஞ்சத்துறை இப்போ ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பத்திரப்பதிவு சான்றிதழ் அங்கே வந்து ரைடுக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டில் நேற்று வந்து முப்பது இடங்கள்ல வந்து ரைடு போயிருக்காங்க. முப்பது இடங்கள்ல சில இடங்கள்ல வந்து பணங்களோட அதிகாரிகள் சிக்கியிருக்காங்க. அதான் என்னன்னா திடீர்னு போகிறாங்க. என்னன்னா தகவல் வந்து தான் அதில் போச்சான். ரோடு ரோடாக விற்றுக்கிட்டு இருக்காங்க ஐயா. போதைப் பொருள் இதை வந்து தெருக்கு தெரு விற்றுக்கிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய நிலையில ரகசிய தகவல் வந்து தான் பிடிக்க போகிறாங்களாம் அப்படின்றதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னே எங்களுக்கு தெரியல. இது இதெல்லாம் வந்து எப்போ தான் முதல்வர் வந்து நேரடியாக களத்தில் இறங்கி இதெல்லாம் தடுத்து நிறுத்துவார், இந்த எதிர்கால இளைஞர்களை போதை பிடியிலிருந்து எப்படி பாதுகாப்பாங்கன்றது தான் நம்ம கேள்விக்குறியாக இருக்குது. அது அது சம்மந்தமாக தான் யார் விசிகா விடுதலை சிறுத்தைகள் வந்து எதுவும் என்ன போட்டிருக்காங்க, மது ஒழிப்பு மாநாடு ஆமாம் போட்டிருக்காங்க.
மதுவொழிப்பு மாநாடு.
அதில் வந்து எல்லா கட்சிகளும் போட்டிருக்காங்க. ஒரே புரசலாக இருந்துச்சு. அவர் கூட்டணியை உடச்சிக்கிட்டு வெளியே வர போகிறாரு அப்படி இப்படி அப்படின்ட்டு சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்க. நேற்று போய் வந்து திமுகவை பார்த்து ஸ்டாலினை பார்த்து சால்வை கொடுத்து அழைப்பெல்லாம் கொடுத்து அவங்க அவங்க தரப்புலேருந்தும் திமுக தரப்புலேருந்தும் நாங்கள் ரெண்டு பேரும் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவனையும் பாரதியை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அனுப்பிவிட்டுருக்காங்க.
சால்வை சால்வை.
இப்படி வந்து இருக்கு அப்படின்னும் போது அதெல்லாம் புள்ளி ஸ்டாப் வச்சிட்டாரு, சலசலப்புக்கு திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்காரு அப்படின்ற அளவுக்கு வந்து திருமாவளவன் வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டார் அப்படின்ற அளவுக்கு தான் திமுக கூட்டணி வலுவாக இருக்கு அப்படிங்கிறத தன்னை நிலைநிறுத்தி கொண்டார் அப்படிங்கிறது பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது அது அப்படி கிடையாது. அரசியலில் எதுவும் நிரந்தரம் கிடையாது, சரியா? எது அது வந்து புல் ஸ்டாப் வச்சாருன்னு அது புல் ஸ்டாப்லாம் கிடையாது, அது கண்டினியூட்டிவ் தான். அது எப்படி வேணாலும் மாறும், சேஞ்சஸ் எப்படி வேணாலும் ஆகும். அரசியல் தளத்தில் வந்து திருமாவளவன் தனது கட்சியை வந்து நிலைநிறுத்துவதற்கும் வளர்த்து கொள்வதற்கும் அவர் எந்த நிலை எந்த எல்லைக்கும் அவர் செல்வார் அப்படிங்கிறத நாம் அறிந்தது. அது செல்லட்டும், அவர் போக போக்க பார்ப்போம், நிதானித்து பார்ப்போம். ம்
இலங்கையில் தமிழக மீனவர்களுக்கு மொட்டையடித்த விவகாரம்.
ம்
வேறு மாநில மக்களுக்கு இதுபோல் நடந்தால் சும்மா இருப்பீர்களா?
ம்
மத்திய மாநில அரசுகளுக்கு சீமான் சராமரி கேள்வி.
ம்
நாற்பது எம்பிகளை வைத்துக் கொண்டு என்ன கிழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் டிஎம்கே.
ம் ம் டிஎம்கேவை ம் ம்
விளையாட்டில் பகைமை காட்டும் பாகிஸ்தான் கூட ஒரு இந்திய மீனவனை கூட சுட்டதில்லை.
ம்
ஆனால் இலங்கையால் தமிழனுக்கு அநீதி தொடர்ந்து இழைக்கப்படுகிறது.
ம் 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 ஆமாம், அதை தொடர்ச்சியாக இலங்கையில் வந்து தமிழர்களை தமிழர் மீனவர்களுக்கு சொல்லணும்னா கொடுமைகள், சித்திரவதைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாத்தையும் தந்துக்கிட்டு இருக்கு இலங்கை அரசு அல்லது காவல்துறை.
இதனை வேடிக்கை பார்க்கும் ஒன்றிய மாநில அரசுகள்.
சரியா? அவங்க வந்து தொடர்ச்சியாக படகுகளை வந்து சேதப்படுத்துறதும், பிடுங்கி வச்சுக்கிறதும், கைது செய்கிறதும், அவர்களுக்கு வந்து என்ன ஃபைன் ஃபைன்ற பேரில் வந்து ஆமாம் அபராதம் விதிப்பதும், இதே ஜெயில் தண்டனை தருவதும், அவர்களை விடுவிப்பதற்கு இங்கேருந்து முதல்வர் முதல்வர் வந்து கடிதம் எழுதுவதும், அங்கேருந்து ஜெய்சங்கர் அவர் வந்து பேசுவதும், இப்படியே வந்து போய்கிட்டே இருக்க ஒழிய இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது.
ஜெயிலில் போடுறது.
கிட்டத்தட்ட வந்து இலங்கைக்கும் இங்கே மீனவர்களுக்கு வந்து இது வந்து ஒரு சாபக்கேடாக வந்து மாறிடுச்சு. அவங்க அவங்களுடைய அந்த தொழில் வந்து அவங்களுக்கான இந்த சாபக்கேடாக வந்து மாறி இருக்கு. இந்த நிலைமையை மாற்றுவதற்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். இலங்கை அரசும் இந்திய அரசும் புதிய புதிய ஆமாம் புதிய ஒப்பந்தங்களை கொண்டு வந்து பழைய ஒப்பந்தங்களில் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து என்ன செய்யணும், இரு தரப்பு மீனவர்களுக்கும் வந்து பிரச்சனை பிரச்சனைகள் இல்லாதவாறு, சிக்கல்கள் துன்பங்கள் இல்லாதவாறு என்ன செய்யணும், அவர்களை பாதுகாப்பான வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்யணும் அப்படிங்கிறது தான் தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு.
டிஎம்கே அரசும்.
ம்
காத்திருக்கும் ரசிகர்கள், பொறுமை காக்கும் தலைமை.
ம் ம் ம்
விஜய் கட்சி மாநாடு தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு.
ம்
அக்டோபர் இறுதி அல்லது ஜனவரியில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ம் ம்
அனைத்து தொகுதிகளிலும் கொடியேற்ற தலைமை உத்தரவு.
ம் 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 அனைத்து தொகுதிகளிலும் கொடியேற்ற ஒரு தலைமை உத்தரவாமா? ஆமாம், சரி. ஆ, அறிவிக்கா டேட்டை வந்து இன்னும் அறிவிக்கல.
டேட் அறிவிக்கல, அதிகாரப்பூர்வம்.
ஆமாம், டேட் அறிவிக்க உங்களுக்கு இத்தனை நாள் ஆகுது. எப்போ தான் இவங்க டேட்டை அறிவிப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப அதுலேயே தடுமாற்றமாக தான் இருக்காங்க போல இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த ஆட்சியிலேயே அமலாகும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு விரைவில் தொடக்கம்.
நல்லா நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கீங்களா?
பாருங்க.
போயிட்டு நான் கூப்பிட்டேன்.
மத்திய அரசு வட்டாரம் தகவல். மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் விரைவில் தொடங்க இருப்பதாக மத்திய அரசு வட்டாரம் தெரிவித்துள்ளது. அவங்க ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்போ இல்லை லைவ் போயிட்டு இருக்கு.
அப்பா ரொம்ப கில்லாப்பா இது கை அப்பா.
நீங்க
அது எனக்கு என்ன கொஞ்சம் பார்த்து சார்.
நான் அங்கே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அஜெண்டாவை நோக்கி அவங்க ஏற்கனவே எல்லாம் குடியரசுத் தலைவர்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து கையெழுத்தை வாங்கி குடியரசுடைய ஒப்புதல்லாம் பெற்று கிட்டத்தட்ட தயார் நிலையில் இருக்குது. அதனால் மோடி அரசாங்கம் வந்து அவர்களுடைய இந்த பீரியட்லேயே, இந்த இருக்கக்கூடிய இந்த ஐந்தாண்டு பீரியட்லேயே ஆட்சியிலேயே நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி விடுவோம் அப்படின்ட்டு மோடி வந்து மிக உறுதியாக சொல்லியிருக்கிறதா சொல்கிறாரு. அது நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் சொ சொல்கிறாரு.
ப சிதம்பரம்.
அதில் வந்து நிறைய என்னெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னாராம்.
ஐந்து அரசியல்
அரசியல் சாசனத்தினுடைய விதிகளை வந்து என்ன செய்யணும், அதில் வந்து மாற்றி அமைக்கப்படணும். அதற்கான மெஜாரிட்டி வந்து பிஜேபிக்கு கிடையாது இப்போது. ஆகையினால அது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப சிதம்பரம் வந்து அவங்களும் தெரிவிச்சிருக்காங்க. வேற ஏதாவது செய்திகள் இருக்கா?
கல் வீசுபவர்களுக்கு ஜெயில் தயாராக உள்ளது.
ம்
மடிக்கணினி தேசிய கொடி ஏந்திய இளைஞர்களுக்கு வேலை அளிப்போம்.
ம் ம்
காஷ்மீரில் அமித்ஷா உறுதி.
ம்
பயங்கரவாதத்தை புதைப்போம்.
ம்
காஷ்மீரில் பயங்கரவாதத்தை புதைப்போம்.
ம்
காஷ்மீர் பயங்கரவாதத்தால் முப்பத்தைந்து ஆண்டுகளாக நாற்பதாயிரம் பேர் உயிரிழந்தனர்.
ம் ம்
இது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடப்படும்.
ம்
ஆர்டிகல் த்ரீ செவன்டி பிரிவு மீண்டும் வராது.
ம் ம்
பிரதமர் மோடி த்ரீ செவன்டி பிரிவை ரத்து செய்துவிட்டார்.
ம்
அது சரித்திர புத்தகத்துக்கு போய்விட்டது.
ம்
மீண்டும் அரசியல் சாசன புத்தகத்தில் அதற்கு இடமில்லை.
ம் ம் அப்படிலாம் வந்து உறுதியாலாம் சொல்லிட முடியாது.
அமித்ஷா திட்டவட்டம்.
ஆட்சி மாற்றம் வந்தால் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு ஆட்சி மாற்றங்கள் வந்தது அப்படின்னு சொன்னால் எது வேணாலும் இந்தியாவில் சாத்தியம்தான். ஆகையினால வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மாறும். மம்தா பானர்ஜி இல்லத்தில் பயிற்சி மருத்துவர்கள் சந்திப்பு, பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தது. கிட்டத்தட்ட மூன்று நான்கு முறை வந்து அந்த போராட்டம் செய்யக்கூடிய கல்கத்தா மருத்துவ மாணவர்கள்ட்ட இருந்து தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிட்டப்பட்டது. ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நேரடி லைவ்ல வந்து அது டெலிகாஸ்ட் பண்ணோம், பேச்சுவார்த்தையை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அது மறுத்து தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தோல்வியில் தான் முடிஞ்சுது அவங்களுடைய நடைமுறை பேச்சுவார்த்தை.
தோல்வியில் முடிஞ்சது. கடைசியாக மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து கூப்பிட்டு பேசி அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் என்னன்றதை கேட்டு நேற்றைய தினங்கள் வந்து வாங்கியிருக்காங்க. ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அவங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க. பேசி மருத்துவர்கள்ட்டேருந்து அவங்க எழுத்துப்பூர்வமாக வந்து அரசாங்கம் வந்து இதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் அரசாங்கமும் அவர்களுக்கு வாக்குறுதிகள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கு. மருத்துவர்களுடைய பாதுகாப்புக்கு வந்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னா, பெண் மருத்துவர்கள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய நிலையில நைட் டியூட்டிலாம் பார்க்கும் பொழுது வந்து பெண் மருத்துவர்களுக்கு வெளியே ஆபத்து கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பிரச்சனை சிக்கல்கள் இல்லாம இல்லை, அங்கேயே நிறைய இருக்கு. சரியா? அவங்களுக்கு ஒரு அப்ப ரூம் கொடுக்குறாங்க, டெஸ்டிங் ரூமு இதுன்ட்டு கொடுக்குறாங்க, அவங்களுடைய அலுவலக அலுவல்கள் அறை அது கொடுக்குறாங்க. அது உள்ளேயே பெண் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் அங்கேயே பாத்ரூம் கிடையாது, உள்ளே கிடையாது. அவங்க எங்கே போகணுன்னா அந்த கொஞ்சம் தூரம் தான் போகணும், ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே கொஞ்சம் தூரம் தான் போகணும் இரவு நேரங்கள்லையும் கூட. அதே போல் எமர்ஜென்சி வார்டு, ஆப்ரேஷன் தேட்டரு இது போன்ற ப இடங்கள்லாம் நியரஸ்ட்டாக வந்து என்ன கிடையாது, ரொம்ப பக்கத்தில் வந்து என்ன கிடையாது, அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்வதற்கான வசதி வாய்ப்புகள் கிடையாது அரசு மருத்துவமனைகளில் சொல்கிறேன் நான். சரியா? அப்போது அங்கெல்லாம் வந்து இல்லாததுனால அவர்களுக்கு இரவு நேரங்களில் போதிய வந்து ஏற்ப வசதி வாய்ப்புகள் இல்லாததுனால அவங்க என்ன செய்யப்படுறாங்க, அங்கே மிக சிரமங்களில் தான் அவங்க பணியாற்றுகிறார்கள். இது போக நிறைய லிஸ்ட் இருக்குது. இந்த லிஸ்ட்டை சொன்னோன்னா இந்த நிகழ்ச்சி பத்தாது.
உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு கேஸ் போடுங்க.
பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தமாக இது சம்மந்தமாக உச்ச நீதிமன்ற கேஸ் இருக்கா?
இன்று
ம், இன்னைக்கு தீர்ப்பு இருக்கு. ம், ஆமாம், அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா, அதுதான் முன்னாடியே பார்த்து முடிச்சிட்டோம். வேற ஏதாவது செய்திகள் இருக்கா?
இந்தியா கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை.
ம் ம் ம்
செல்வ பெருந்தகை பேட்டி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் இதுவரை அழைப்பு வரவில்லை.
ம்
வந்தால் அகில இந்திய தலைவர்கள் மற்றும் தமிழக தலைவர்களிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும்.
ம் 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 ம்
காந்தியின் கொள்கை பூரண மதுவிலக்கு தான். அதிலிருந்து காங்கிரஸ் எப்போதும் விலகியது கிடையாது.
ம் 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 அதெல்லாம் வருவாங்க, அதெல்லாம் கூப்பிடுவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படிலாம் ஒப்பாரி வச்சு கூப்பிடலையே, எங்களெல்லாம் கூப்பிடலையேன்னு சொல்லி அப்படிலாம் வந்து நீங்கள் வந்து அழைப்பு கேட்க தேவையில்லை. அவரே வந்து கூப்பிடுவார். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அவர் யாரையும் விட வேண்டிய அவசியம் இல்லை. கொள்கை அடிப்படையில் தான் திருமாவளவன் அவர்கள் வந்து வேறுபாடுகளை பார்க்கக்கூடியவர். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிளாஸ்டிக் ஒழிப்பு, மஞ்சப்பை விற்பனையை ஊக்குவிக்க டிஜிட்டல் கண்காணிப்பு வழிமுறைகள். சரியா? நீங்கள் உங்களால் மதுவே ஒழிச்சு கட்ட முடியல. இன்னொரு தரப்பு அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, திமுகவும் மது ஒழிக்கிறதுக்காக பெரிய பெருசாக அதிரடியான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க எடுத்த மாதிரி தெரியல.
பண்ணதில்லை.
அதிமுகவும் வந்து எடப்பாடி பீரியட்ல சரியா பெருசாக அதிரடியான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஆ அப்புறம் இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு விசிகா கூப்பிட்டு வந்து பேச வைக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு நாடகமாக மாதிரி தான் நாம் பார்க்க முடியுது. நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்திடுறீங்க, முடிச்சிடுறீங்க, நாளைக்கு ஒன்றே எல்லாம் முடிஞ்சிருமா? எல்லா கடைகளும் மூடிடுவாங்களா திமுக? அவங்க தான் வந்து பங்கெடுத்து நான் வந்து பேச போகிறாங்க. ரெண்டு பேரும் முதல்வர் நாங்களே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் க தயாரிப்பாளர்களே, அவங்க தான், அவங்க தான் விற்பனையாளர்களே, அவங்க தான், அரசு தான் இதை வழி நடத்துறது, எடுத்துக்கிறது.
மது ஆலை எதிரடி.
அவங்களே வந்து நாங்கள் மதுவும் ஒழிப்போம் அப்படின்ட்டு பேசுறது. இன்னும் எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டு மக்களை வந்து முட்டாள்களாக வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஆனால் ஏதோ ஒரு பின் பாயிண்டான விஷயங்கள்ல தான் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நோக்கி நிற்கிறார்கள் என்பது மட்டும் நிச்சயம். அதனால் வந்து அதை மட்டும் உடச்சிட்டாங்கன்னா உங்கள் உங்களுடைய இந்த ஏமாற்று வேலைகள்லேருந்து மக்கள் வந்து தங்களை தற்காத்து கொள்வார்கள். இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு வந்து பேச பேச சொன்னோம் இல்லையா? இந்த நவீன கருவிகள் மூலமாக ஒன்ஸ் யூஸ் வந்து கேரி பேக்கு அந்த மாதிரியான பேப்பர் கப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடை செய்யப்பட்டது. இப்போ திரும்ப வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அதுக்கு மஞ்சப்பை தான் வந்து திரும்பவும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொள்ளப்படும், மறுபடியும் மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்க. அறுபதாயிரம் பள்ளிகளில் ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, அனிமேஷன் டிவி வீடியோக்கள், கல்வி வீடியோக்கள் அப்படின்ட்டு வந்து குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவேர்னஸாக வந்து என்ன செய்ய போகிறாங்களாம், சொல்லிக் கொடுக்குறாங்களாம். இதுதான் எல்லாத்துலேயும் நடந்துகிட்டு இருக்குது. சிகரெட்டு வந்து பிடிக்கக்கூடாது அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி தான் போட்டு வந்து இது பண்ணாங்க. குடிக்காமலாம் இருக்காங்க, குடிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த இந்த இதெல்லாம் வந்து எந்த புண்ணியமும் தராது அப்படிங்கிறது தான் நாம் வந்து தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கைகள், தோற்றுப்போன நடவடிக்கைகள், இதில் எந்த புண்ணியமும் கிடையாது அப்படிங்கிறது நாடு அறிந்த உண்மை, மக்கள் அறிந்தது. வேற ஏதாவது செய்திகள் இருக்கா?
அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கென்ற நிலை வந்துவிட்டது தமிழகத்திலும்.
ம் ம் ம்
காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் பதில்.
ம்
அவங்களும் அமைச்சரவையில் இடம் கேட்குறாங்க.
ஆமாம், அதெல்லாம் கேட்டு தான் வந்து இதை ஒன்றும் இல்லாமல் போயிடுவீங்க சரியா? உங்களை நீங்கள் திமுகவை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் சரியா? உங்களை வந்து தூக்கி சுமந்துக்கிட்டு தான் அவங்க போகிறாங்க. உங்களுக்குன்னு ஒரு பெரிய காங்கிரஸுக்குன்னு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் உடஞ்சி போச்சு. காமராஜரோட அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சரியா? நீங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு இங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு போனீங்கன்னா ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் அவர்களும் அண்ணன் தம்பி போல சகோதரர் போல இருக்காங்கல்ல, அதுக்காக வேணா ஏதாவது ஒன்று ரெண்டு வாய்ப்பு இருக்குமே ஒழிய காங்கிரஸ் கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து அதிகாரத்தை வந்து அப்படியே நிலை நிறுத்திடுவோம் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் வந்து இன்னும் நீங்கள் நிறைய மைல்கல்லை தாண்ட வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் நீங்கள் கட்சிகள் நடத்த வேண்டியது இருக்குது அப்படின்ற சொல்லிக்கொண்டு நீண்ட நாளுக்கு பிறகு இந்த Seithigalum pinnanigalum நிகழ்ச்சியும் தொடங்கி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்க துவா செய்யுங்கள். நேயர்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது செய்தி சொல்லணுமா?
முடிஞ்சு.
இல்லை. ஆமாம், வடசென்னை கிளை செரியநகர் கிளையினுடைய செயலாளர் ஆரிஃப் அவர்களோடு லியாகத்தில் இங்கிலீஷ் மாணவர்.